வணக்கம். நம்ம வந்து செல்ஃப் என்கொயரியில் வந்து முதல் கேள்வி என்னென்னா, thoughts, emotions, feelings and scripts, stories, இது வந்து வரும்பொழுது நாம் ஏன் திருப்பி திருப்பி அது பின்னாடி ஏறி சவாரி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய கேள்வி. And thank you all for participating. எல்லாருமே அதில் லைவாக நான் ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு வந்து அலோவ் பண்ணி, you allowed your self, நீங்கள் வந்து காமெண்ட் பண்ணி, திங்க் பண்ணி, ரிஃப்ளெக்ட் பண்ணி இது பண்ணீங்க. So it's really good. So இப்போ அதோட கா அந்த கான்வர்சேஷன், அந்த இதோட கண்டினியூஷன் தான் அது. ஓகே, இப்போ எல்லாரும் சொன்னதை விட்டுட்டு நான் ஏதோ புதுசாக ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன், அல்லது வந்து ஏதோ ஒரு சீக்ரெட்டு, எல் ஏதோ ஒன்று மிஸ்டிக்கலாக அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணலை. நிஜமாகவே சின்சியராக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ப்ராப்ளத்தை அணுகுன பிறகு நம்மளோட ஆன்சரை வந்து ஐயா கொடுத்த ஆன்சரோட வெரிஃபை பண்ணிக்கலாம். அதாவது என்னென்னா, அகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லை அப்படிங்கிறது தான் புரிதல். அதான் சொல்யூஷன். ஐயா கொடுத்த ஐயா சொல்யூஷன் வந்து என்னென்னா, அகத்தில் வேலை இல்லை. நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை பார்த்து, ஓ அப்படிதானா, என்னோடய ஆன்சரும் அதுதானா, அப்போ என்னோடய ஆன்சரும் டீச்சர் கொடுத்த ஆன்சர் கரெக்டு மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்ம ஓகே பண்ணிடலாம் நம்ம புரிதலை. அப்புறம் நமக்கு அது மறக்கவே மறக்காது. எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போது இந்த மெத்தட் கொஞ்சம் அனாயிங்காக இருந்ததுன்னா காமெண்ட் பண்ணுங்கள். I'm just experimenting few things. So okay, இப்போது இதுக்கு நிறையா பதில்கள் வந்தது இல்லையா, அது எல்லாமே சரியான பதில்கள் தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசையர்ஸ், அதாவது ஆசை, அப்புறம் எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள், அப்புறம் வந்து பழக்கங்கள், ஹேபிட்ஸ், அப்புறம் நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு டெஸ்டினேஷன், எதையோ ஒன்று அடையணும் அப்படிங்கிற ஒரு டெஸ்டினேஷன், ஒரு அடைவிடம், இப்படி ஏதோ ஒன்று தான் வந்து நம்மளை வந்து இந்த சுழற்சியில் நம்மளை வந்து இதில் சவாரி பண்ண வைக்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து எனக்கு வந்து இந்த ஹர்ட் வரும்போது நான் வந்து அதை தாங்க முடியாமல் டாலரேட் பண்ண முடியல, அதனால் நான் வந்து அதோட வந்து முரண்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆன்சர்ஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்கவுங்க எந்த பிளேஸ்லேருந்து அவங்களுக்கு எப்படி அது அந்த விஷயம் அன்ஃபோல்ட் ஆகுது, இமர்ஜ் ஆகுதுங்கிற இடத்துலேருந்து சொன்னதுனால எல்லாமே உண்மைதான், எல்லாமே அதுக்கு சூட்டபிளான ஒரு இதுதான். ஸோ இப்போ இது எல்லாமே கரெக்டு, எல்லாமே ட்ரூ. அண்ட் இது எல்லாமே ஏன் நடக்குது? இது இது எல்லாமே கூட ஏன் நம்மளை வந்து இது பின்னாடி ஓட வைக்குது? இந்த தாட் மேலேயோ இமோஷன் மேலேயோ அந்த ஸ்கிரிப்ட், அந்த அது நம்ம திருப்பி திருப்பி ஓட்ட ரெக்கார்டட்டும் ஓவர் திங்க் பண்ணிகிட்ருக்கோம், ரூமினேட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ ஏன் வந்து நம்மளுக்குள்ளே நம்ம மண்டைக்குள்ளே அது ஓடிட்டே இருக்குது? ஏன் நம்ம மண்டைக்குள்ளே அது ஓடிட்டே இருக்குது, லூப் ஆகிட்டே இருக்குது? அதுதான் வந்து கேள்வி. ஸோ இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து இது எல்லாமே நம்மளை ட்ரைவ் பண்ணுது. ஆனால் இதுக்கும் ஆணி வேறாக எது நம்மளுக்கு ட்ரைவ் பண்ணுதுன்னா, இப்போ இது என்னோட சம்மந்தப்பட்டது, என்னோட சம்மந்தப்பட்டது அப்படின்னு என்னோட உலகத்தில், நான் சம்மந்தப்பட்ட உலகத்தில் இது வரும்போது இதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். என்னைய பாதிக்க போகுது அப்படின்னா நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். என்னைய அது கீழே தள்ள போகுதுன்னு நான் நினச்சேன்னா அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். என்னைய அது பெருமைப்படுத்த போகுது அப்படின்னா நான் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். என்னைய அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக திவ்யமாக வச்சுக்க போகுது அப்படின்னா நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ எப்பெல்லாம் நான்கிறது சிம்மாசனம் ஏறுதோ, அதாவது நான் என்பதை எப்போல்லாம் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இம்பார்ட்டண்ட்டாக ஒரு தாட்டோ இமோஷனோ ஸ்கிரிப்டோ தூக்கி சுமக்குதோ, அதாவது பாசிட்டிவாக இருக்கலாம் நெகட்டிவாக இருக்கலாம், it doesn't matter, ஏதோ ஒரு விதத்தில் எல்லா ஃபோக்கஸும் நானுக்கு போகும்போது, அதாவது எனக்கு எனக்கு இது நல்லது, எனக்கு இது கெட்டது, எனக்கு இது உகந்தது, எனக்கு இது உகந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே அந்த இதுக்குள்ளே கனெக்ட் ஆகும் பொழுது தான் இந்த நானோட என்னென்னலாம் எப்போல்லாம் கனெக்ட் ஆகுதோ, என்னையோட எப்போ இதெல்லாம் சம்மந்தப்படுதோ அப்போ தான் இதுக்கு நான் உயிர் கொடுக்குறேன். இப்போது இதைத்தான் நம்ம வந்து அகங்காரம் அல்லது ஈகோ அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போது நம்ம அகங்காரத்தை ஒழிக்கணும், ஈகோவை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எப்பயுமே நம்மளுடைய ஆன்மீக உலகத்தில் வந்து ஒரு சொல்யூஷனாக சொல்லப்பட்டது. இப்போது அகங்காரத்தை ஒழிக்கிறதுக்கு திருப்பி ஒரு நான் தான் க்ரியேட் ஆகி நானே நான் நாகி அகங்காரத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு அகங்காரமாக சுற்றிட்டு இருந்தோம். ஸோ இப்போ அந்த ட்ராமாலாம் முடிஞ்சிச்சு. ஏன்னா அதனால் அதையே வந்து இது பண்ண முடியாதுங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இப்போது இதனால் பிரச்சனை வருதா, அப்போ அகங்காரத்தை ஒழிக்கணும் அப்படின்ட்டு போக வேண்டாம். சரி, இப்போ நம்ம ஏன் வந்து அது நம்மளோட சம்மந்தப்படும் பொழுது அதுக்கு வந்து சிக்னிஃபிகண்ட்டாக அதை சிக்னிஃபிகண்ட் ஆக்குறோம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இப்போது நமக்கு ஏற்படக்கூடிய இந்த தாட்ஸ், இமோஷன்ஸ், இந்த ஸ்கிரிப்ட், அந்த எல்லாமே பார்த்தோம்னா நம்மளுடைய அகத்தில் நம்ம ஸ்டோர் ஹவுஸ்லேருந்து தான் வருது. இப்போ நம்ம பகவத் பாதையில் வந்து என்ன சொல்கிறோம்னா, இதை நாம் கொண்டு வந்தோமா, நாம் ஏற்படுத்தினோமா, நாம் ஏற்படுத்தலைங்கும்போது வர்றதை வர்றதுக்கு, அதாவது அது எண்ணமாக இருக்கலாம், இமோஷனாக இருக்கலாம், ஸ்கிரிப்டாக இருக்கலாம், ஸ்டோரியாக இருக்கலாம். நாம் ஏற்படுத்தாமல் தானாக வரும்பொழுது நாம் அதுக்கு பொறுப்பெடுக்க தேவையில்லை. No responsibility for whatsoever. அது எனக்கு வந்துச்சு அப்படிங்கும்போது தான் நாம் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறோம். ஸோ நம்ம இந்த பொறுப்பெடுக்கும் போது தான் அது கூட முரண்பட ஆரம்பிச்சிடறோம். அந்த பொறுப்பு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, அது என்னுடைய ஆசை, என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய ஹேபிட்ஸு, என்னுடைய எனக்கு ஒரு ஒரு அடைவிடம் கொடுக்கக்கூடியது, என்னை அதை ஹர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு ந நான்கிறத தக்க வைக்கிறதுக்கோ, நான்கிறத வந்து அந்த வலி வேதனையை வந்து அகற்றுறதற்கோ, அல்லது நான் இன்பமாக இருக்கணும் அப்படிங்கிற இன்னொன்று வந்து கூட சொன்னாங்க, இன்ப நாட்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஒரு ஆன்சர். ஸோ எல்லாமே இந்த எனக்கு இதெல்லாம் வந்து வேணும் வேண்டாம் அப்படிங்கும் பொழுது எனக்கு எனக்கு நான் அப்படிங்கிற இது முக்கியத்துவம் பெறும் பொழுது தான் நாம் அது பொ நமக் நாம் வந்து நமக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக பொறுப்பெடுத்துறோம்.
சி நம்ம வந்து நேச்சுரலாகவே இப்போ நிறைய பேர் திட்டுவாங்கள்ல, பொறுப்பே இல்லாதவன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாகவே பயங்கர பொறுப்பாளியாக தான் இருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக நமக்குன்னு வந்துட்டால், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, நமக்குன்னு வந்தால் ரத்தம், அந்த மாதிரி நமக்குன்னு வந்துருச்சுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துறோம். நமக்குன்னு அதை பார்க்குற வரைக்கும் நம்ம அந்த இதில் நம்மளை பாதிக்க போகுது, நம்ம நம்மளை ஹர்ட் பண்ண போகுது, நம்மளை ஹர்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நினைக்கும் பொழுது நாம் அதுக்கு பொறுப்பெடுத்துருவோம். ஸோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது பின்னாடி ஏன் போகிறோம் அப்படின்னா, நாம் அது நம்மளுடைய பொறுப்பாக எடுத்துறோம். அது உருவாக்குறதுக்கு நாம தான், அது உருவானதுக்கு நாம தான் காரணம்னு பொறுப்பெடுத்துறோம். ஸோ இப்போ உண்மையிலே ஒரு தாட் வருது, ஒரு பதிவுலேருந்து ஒரு தாட் வருது, எங்கேருந்தோ வருது. அப்போது அதுக்கு நம்ம பொறுப்பெடுத்துக்க தேவையில்லை அப்படிங்கும்போது நம்ம நாம் அதுக்கு பொறுப்பு கிடையாது. பொறுப்பெடுத்துக்க தேவையில்லைங்கிறத விட நாம் அதுக்கு பொறுப்பு கிடையாது அப்படிங்கும் பொழுது தான் நம்ம அதை அப்படியே விட முடியும். ஸோ இப்போ உண்மையிலே அதுக்கு நாம் பொறுப்பு இல்லையா? எங்கேருந்து வருது அதெல்லாம், எங்கேருந்து வருது அந்த தாட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக பார்த்தோம்னா நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே சித்தத்துலேருந்து வருது. சித்தம் தான் வந்து நம்மளோட ஸ்டோர் ஹவுஸ். ஸோ இது வந்து எல்லாமே அன்கான்ஷியஸாக இருக்குது. ஸோ நம்ம சித்தத்துலேருந்து வரக்கூடிய பதிவுகளில் நம்மளுடைய அகங்காரம், அதாவது இது என்னோடது அப்படின்னு அது சம்மந்தப்படும் பொழுது தான் நம்ம வந்து நம்ம வந்து பொறுப்பெடுத்துறோம், ரெஸ்பான்சிபிள் ஆகிடுறோம். ஸோ ரெஸ்பான்சிபிள் ஆன உடனே அது கூட சண்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சிடுது. பட் இப்போது உண்மையிலே இதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிளாக ரெஸ்பான்சிபிள் இல்லையா? தாட்டு, ஃபீலிங், எமோஷன், இந்த ஸ்கிரிப்டுக்கெலாம். இப்போது நீ வந்து எவ்வளோ நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன், நீ வந்து எவ்வளோ அருமையான பையன், அது இது அப்படின்ற மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் அந்த பையனுக்கு சொல்லி கண்டிஷன் அந்த கண்டிஷனிங் இருந்தது, வளர்ந்துருந்தான்னா அவனுக்கு நிறையா ஸ்கிரிப்டு அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கும். நீ எல்லாம் ஒன்றுக்குமே உதவாதவன், நீ எல்லாம் என் உருப்படவே மாட்டேன், நீ எல்லாம் கழுத மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கண்டிஷன் ஆகிருந்ததுன்னா அந்த ஸ்கிரிப்ட் தான் ஓடிட்டுருக்கும். ஸோ பொதுவாக அந்த ஸ்கிரிப்டுங்கிறது அந்த நம்மளுக்குள்ளே போயிட்டுருக்கு இல்லையா, அந்த டயலாக், அந்த ஃபுல்லாக அந்த கதை ஓடிட்டே இருக்கு இல்லையா, அது வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து உலகத்தாரிடம் இருந்த என்விரான்மெண்ட்லேருந்து பெற்ற பரிசு. சரி, இந்த தாட்ஸு, எமோஷன்ஸ் இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த உலகத்தார், இந்த என்விரான்மெண்ட் எப்படி அமையப்பெற்றது, நமக்கு நமக்கு எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னா, நாம் செஞ்சு செஞ்ச கர்மா.
அதாவது பிராரப்தம், பிராரப்த கர்மாலேருந்து வந்திருக்கு. நம்மளுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், என்விரான்மெண்ட்ஸு, நமக்கு அமைஞ்ச ஸ்கிரிப்டு, வாச்சது எல்லாம் இந்த பிராரப்தம் கர்மாலேருந்து வந்தது. அந்த கர்மா எங்கேருந்து வந்தது? என்னுடைய செயல்லேருந்து வந்தது. ஓகே, அப்போ ஏதோ ஒரு விதத்தில் நான் செய்த செயல், எப்பயோ செய்த செயல் தான் என்னுடைய கர்மா. கர்மாவினுடைய பலன் இந்த சூழ்நிலை, சந்தர்ப்பம், மனிதர்கள், ஸ்கிரிப்ட். இப்போது இந்த தாட்ஸ், இமோஷன்ஸ், இந்த பதிவுகளும் எங்கேருந்து வருது அப்படின்னா அதுவுமே சித்தத்துலேருந்து தான் வருது. இப்போ நம்ம நிறையா தேவையில்லாத அடிக்ஷன் எதையோ ஒன்று பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா அது ரிலேட்டடாக உள்ளது வரும். நமக்கு என்ன இங்கே ஃபீடிங் போயிருக்கோ அது ரிலேட்டடாக அங்கேருந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் எப்போ எது வரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. எப்போ இது ஏன் வந்துச்சு, இப்போ இது ஏன் வந்துச்சுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. எல்லாமே அன்கான்ஷியஸாக சித்தத்தில் தான் இருக்குது. பட் இந்த சித்தம் எப்படி பாப்புலேட் ஆச்சு, எப்படி இந்த டேட்டா பாப்புலேட் ஆச்சு, இதுக்குள்ளே யார் இதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் சேர்த்தா? நாம தான் சேர்த்தோம். நாம தான் சேர்த்தோம். எங்கேருந்து சேர்த்தோம்? நம்மளுடைய செயல் மூலமாக தான் சேர்த்தோம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் ஆமாம், நாம் தான் தானாக கொடுக்கல, கடவுளாக கொடுக்கல. நன்றும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம எதை பார்க்குறோம், எங்கேருந்து என்ன பண்ணுறோங்கிற எல்லாத்தையும் பொறுத்து தான் வருது. அப்போ நம்ம அதுக்கு பொறுப்பா? இப்போ தான் இங்கே தான் ஒரு பியூட்டிஃபுல்லாக எங்கெல்லாம் நமக்கு ஒரு செக்கான மாதிரி இருக்கோ அங்கே தான் நம்மளுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சொல்யூஷனும் கொடுக்குறாங்க. என்னன்னா, என்ன தான் நம்ம சித்தத்தில் இருந்தாலோ, என்ன தான் விஷயங்கள் வெளியே வந்தாலோ, என்ன தான் நம்ம சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு கேட் கீப்பர் இருக்காங்க. அதுதான் நம்மளுடைய புத்தி. ஸோ புத்திங்கிறது தான் நமக்குள்ள எது வேணும் வேண்டான்னு சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனை கொடுக்குது. எவ்வளோ தான் அழுத்தமாக இருந்தாலும், என்ன தான் திருப்பி திருப்பி ஓடினாலும், என்ன தான் இது நம்ம ஏற்கனவே நம்ம தான் சேர்த்த சரக்குலேருந்து வந்திருந்தாலும்.